வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக பிக் பாஸோட பியூட்டி என்ன அப்படின்னா, ஒரு நபர் ஃபினாலேல டைட்டில் வின் பண்ணுறாங்க, ஒரு நபர் வந்து டாப் ஃபைவ்க்குள்ளே வர்றாங்க, டாப் டென்னுக்குள்ளே வர்றாங்க அப்படின்னா, முக்கியமாக டைட்டில் வின் பண்ண நபர்கள் அந்த பிக் பாஸ் ஜனவரியில் முடியுது அப்படின்னா குறைந்தது குறைந்தது அந்த ஜூன் வரைக்கும் ஜூன் வரைக்குமாவது அவங்களுக்கான விடயங்கள் மக்கள் மத்தியில் பேசப்படும். அவங்களும் வந்து நிறைய கண்டென்ட்டை வந்து கொடுத்து கொண்டிருப்பாங்க, அவங்களுக்கான தேடுதல் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஆனால் இந்த சீசன் செவனில் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வின் பண்ண நபர் யார் அப்படி என்பதே மக்கள் வந்து ஞாபகத்தில் இல்லை. பிரதீப் ஆண்டனி அப்படின்ற ஒரு பேர் முப்பத்தஞ்சு நாளில் வெளியில் போன, வெளியில் அனுப்பப்பட்ட டைட்டில் வின்னராக வர வேண்டிய ஒரு நபர், அவர் பண்ணாத ஒரு செயலுக்காக கமல்ஹாசன் அவர்கள் நியாயமே இல்லாமல் அவர் வெளியில் அனுப்பினார். ஆனால் அந்த நபர் தான் வின்னர் அப்படி என்பதை மக்கள் எப்பயோ முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அந்த பேர் தான் வந்து இப்பையும் மக்கள் மத்தியில் இருக்கே தவிர ஃபினாலேல யார் டைட்டில் வின் பண்ணாங்க அப்படி என்பதை மக்கள் வந்து கணக்கே எடுக்கலை அப்படி என்பதுதான் உண்மை. ஸோ இது வந்து எப்படி வெளியில் வருது அப்படின்னா, பிரதீப் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டால் அதுக்கு வர்ற ரெஸ்பான்ஸ் வந்து வெறித்தனமாக இருக்குது. அவர் ஒரு வீடியோவில் பேசினா அதை ஷேர் பண்ணுறவங்களா இருக்கட்டும், லைக் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அது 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 பிரம்மாண்டமாக இருக்குது. ஆனால் இப்போ ஃபினாலேல டைட்டில் வின் பண்ண பிக் பாஸ் சீசன் செவனோட டைட்டில் வின் பண்ண நபர்கள் ஈவன் வீடியோ கொடுத்து வீடியோ போட்டால் கூட, இன்டர்வியூ கொடுத்தா கூட அதை வந்து பார்ப்பவர்கள் வந்து தேட வேண்டியதாக இருக்குது. ஸோ இதுதான் காலம் வந்து யார் வின்னரு, யார் கேம் சேஞ்சரு, யார் ராஜா அப்படி என்பதை போட்டு காமிக்கிற விடயம். ஸோ பிரதீப் அண்ணா அவர்கள் பிக் பாஸ் செவன் தமிழோட ரியல் வின்னர், மக்கள் நாயகன். ஸோ அவர் வந்து ரீசெண்டாக யுகேந்திரன் சார் அவர்களை மீட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி நிறைய விடயங்கள் இதில் பேச வேண்டியிருக்கு, நம்ம வந்து பேசலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அண்ணா அவர்கள் சொன்ன உண்மை, பிரதீப் அவர்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி அண்ட் விஜய் டிவிக்கு கிடைத்த உண்மை உண்மைத்தன்மை, விஜய் டிவியின் உண்மைத்தன்மை, அதுக்கு நம்ம சல்யூட் பண்ணணும். அது என்ன விடயம் அப்படி என்பதை நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்தது மணி மாஸ்டர் அவர்கள் போட்ட ஒரு ஸ்டோரி ஒன்று, அதுலேயே அவர் வந்து தெளிவாக பதில் சொல்லியிருக்காரு. அது என்ன விடயம் அப்படி என்பதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். பொதுவாக ஆஸ் அ பிக் பாஸ் ரிவ்யூவராக என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸின் படி நான் தமிழ் பார்க்குறேன், தெலுங்கு பார்க்குறேன், மலையாளம் பார்க்குறேன். பிக் பாஸில் அந்த ஃபினாலேல மக்களோட ஆதரவோட டைட்டில் வின் பண்ணுற நபர்கள் வந்து இப்போ அசீம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீசன் செவன் ஆரம்பிக்க முதல் இந்த ஜூன் ஜூலை வரைக்குமே வந்து அசீமோட பேர் வந்து பேசுவதற்கு நிறைய விடயங்கள் வந்துச்சு. அசீம்னு போட்டால் அதை தேடுவதற்கு ஆட்கள் வந்திருந்தார்கள். ஏன்னா அவருடைய கேம் பிளே அப்படி இருந்துச்சு. பிக் பாஸ்ல என்னத்தை சொன்னாரோ, அவர் என்னத்தை செய்தாரோ அதற்கு வெளியில் ஒரு ஃபேன்ஸ் வந்து வந்தாங்க. அதை பண்ணபடியே அந்த ஒரு கூட்டம் வந்துச்சு. அப்போ வெளியில வந்ததுக்கு அப்புறமும் அவரது வார்த்தையில அவர் வந்து ஸ்டாண்ட் பண்ணி நின்னாரு. ஸோ அதனாலே அசீம் வந்து மக்கள் மத்தியில் பேசப்பட்டார் ஈவன் ஜூன் ஜூலை வரைக்கும், சரிங்களா? அண்ட் அதே போல தான் வந்து அந்த சீசன்ல செகண்டாக வந்தவங்க தேர்ட்டா வந்தவங்களை விட அசீமுக்கு அப்புறம் அதிகமாக பேசப்பட்டதுன்னா ஜனனி அவர்கள் தான். அங்கே ஜனனி அவர்களுக்கும் துரோகம் தான் நடந்துச்சு. ஆனால் அந்த பொண்ணோட ரேஞ்சே வேற, டாப்புக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீசன் ஃபோரில் ஆரி அவர்கள் கிட்டத்தட்ட அடுத்த சீசன் ஆரம்பித்த ஒரு மாதத்துக்கு ஆரியோட பேர் வந்து ட்ரெண்டிங்கில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சீசன் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா முகின் அவர்களை விட கவின் அவர்கள் அதிகமாக பேசப்பட்டாங்க. தர்ஷன் அவர்கள், லாஸ்லி அவர்கள் அதிகமாக பேசப்பட்டாங்க. ஸோ பட் what ever, ஒரு சீசனோட இப்போ நம்ம பேசக்குள்ள ரியாலிட்டி ஆஃப் the people வந்து அக்செப்ட் பண்ணுறது என்னன்னா, சீசன் த்ரீயோட உண்மையான வின்னர் யார் அப்படின்னா கவினோட பேர் தான் ஃபர்ஸ்ட் வரும். கவின் இல்லைன்னா அந்த சீசனே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தர்ஷன், லாஸ்லியா, சாண்டி அவங்களுடைய பேர் தான் வரும். சரிங்களா? ஆனால் அதே மாதிரி சீசன் ஃபைவ் பொறுத்த வரைக்கும் நமக்கு லைவ் இருந்திருந்தால் ரிசல்ட் மாறி இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா கண்டிப்பாக எனக்கு மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது சீசன் செவன் பார்த்ததுக்கு அப்புறம். பட் ராஜு, பிரியங்கா, முக்கியமாக தாமரை செல்வி அவங்கெல்லாம் அடுத்த சீசன் ஒரு ஜூன் வரைக்குமாவது அவங்களுடைய பேரை போட்டால் தேடுற மக்கள் அதிகமாக இருந்தாங்க. ஸோ இங்கே ஆரி அவர்கள், தாமரை செல்வி அவர்கள், அசீம் அவர்கள், ஜனனி அவர்கள், கவின் அவர்கள், இவங்களுக்கு வந்த அந்த ரெஸ்பான்ஸ் ஒரு பிக் பாஸ் சீசன் முடிஞ்சு அடுத்த சீசன் அடுத்த சீசன் ஆரம்பிக்க வேணாம், ஒரு ஜூன் வரைக்குமாவது ஒருத்தருடைய நபரை மக்கள் தேடுறாங்க இந்த சீசன் செவன்லனா கண்டிப்பாக அந்த பத்தொன்பது கோடியில வின் பண்ண நபர் இல்லை. ஆனால் முப்பத்தஞ்சு நாள்ல வெளியில யார் போனாரோ அவரைத்தான் மக்கள் தேடுறாங்க, ரசிக்கிறாங்க. ஒரு ட்வீட் போட்டால் அங்கே வந்து வியூ அல்லது ரீட்வீட் அல்லது அதுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து ஒரு ட்வீட்டுக்கே வருத்தனமா இருக்கு. ஸோ இதுதான் பிரதீப் அவர்கள் மக்கள் மத்தியில பதித்த அசைக்க முடியாத வெற்றியின் அடையாளம். அதை வந்து காலமே வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கு. சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, பிரதீப் அண்ணா அவர்கள் அண்ட் யுகேந்திரன் சார் அவர்கள் கண்டிப்பா இப்ப நம்மள மாதிரியான ஆட்கள் பிரதீப்புக்கு நடந்த அநியாயத்தை பேசுறதை விட நம்மளை விட மேலே இருக்கிற நபர்கள், வாரிசுகள், அப்புறம் சினிமாவில் இருந்தவர்கள், மக்கள் மத்தியில் கொஞ்சம் ஃபேமஸாக இருந்தவங்க, சினிமாவில் இருப்பவங்க, அதிகாரத்தில் இருப்பவங்க, இவங்க பேசினா பவர் அதிகம், அது செல்லுகின்ற விதமும் வந்து அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கக்குள்ள நான் வந்து எதிர்பார்த்தேன் பிரதீப்புக்காக ஒரு பெரிய நபர் பேசணும்னு. நமக்கு ஒட்டுமொத்த மக்களுக்குமே பிரதீப்புக்காக குரல் கொடுத்த ஒட்டுமொத்த மொத்த மக்களுக்குமே ஒரு பக்கபலமாக இருந்தது வந்து யுகேந்திரன் சார் அவர்கள், முக்கியமாக அவருடைய மனைவி அவர்கள், அவங்களுடைய ரிவ்யூ மாலினி மேம் நினைக்கிறேன், யுகேந்திரன் சார் அவர்களுடைய மனைவி, அவங்களுடைய சேனல்லையே பிரதீப்புக்காக குரல் கொடுத்தது மட்டுமில்லாமல் அந்த ஒரு இதொன்று போட்டாங்க, மக்களிடம் வந்து அந்த டிஜிட்டலில் சைன் வாங்குறது, பிரதீப்புக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்ற விடயங்களை பண்ணுறதுன்னு. அது வந்து ஒரு பெரியதொரு சப்போர்ட்டாக இருந்துச்சு, ஒரு பெரியதொரு ஒரு நம்பிக்கையாக இருந்துச்சு. அப்படி வேற யாருமே பண்ண மாட்டாங்க. கமல்ஹாசன் அப்படின்னு ஒரு நபர் பண்ணதே சரியில்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாலும் பல பேர் வாய மூடி கொண்டு வந்தாங்க. ஏன்னா கமல்ஹாசனை பற்றி உண்மையாக சொன்னால் சினிமாக்குள்ளே போக முடியாது, அதாவது வந்து நமக்கு ஒரு கெட்ட பேர் வரும் அப்படின்றதுனால. ஆனால் அவங்க வந்து அந்த உண்மையின் பக்கம் நின்றாங்க. Big salute to ma'am and sir Yugendran sir and Yugendran sir அவர்களுடைய மனைவி அவர்களுக்கு பிக் சல்யூட். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர்கள் கண்டிப்பாக பல பேர் எதிர்பார்ப்பாங்க, நமக்கு ஒரு வெல்விஷஸாக இருக்கணும், நண்பர்களாக கிடைக்கணும் அப்படின்னு. பிரதீப் அண்ணா அவர்கள் அண்ட் யுகேந்திரன் சார் அவர்கள் அவங்களோட நட்பு புதிய போட்டோ இன்று பிரதீப் அண்ணா அவர்கள் போட்டிருந்தாங்க. பார்க்கக்குள்ள அவ்வளோ தூரம் ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக இருந்துச்சு, குட் வைப்ஸாக இருந்துச்சு. இப்படியான நபர்கள்லாம் வந்து பிக் பாஸ் போன்ற ஷோக்கு போகணும். ஏன்னா இப்படியான நபர்கள்லாம் பல குழந்தைகளுக்கும் சரி, பார்க்கின்ற எங்களுக்கும் சரி ஒரு முன்னுதாரணமாக இருப்பார்கள். இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, விஜய் வர்மா, அக்ஷயா, சரவண விக்ரம் இப்படியான நபர்கள் இல்லை, சரிங்களா? ஸோ இது பிரதீப் அண்ணா அவர்கள் போட்ட அந்த ஒரு யுகேந்திரன் சார் அவருடைய ஃபேமிலியோட நின்று அவர் போட்ட ஃபோட்டோ, அவரும் அவருடைய கேர்ள் ஃப்ரெண்டும் நினைக்கிறேன். அவங்களும் இப்போ அந்த ஃபோட்டோவுக்கு வந்து மக்கள் மத்தியில் வேற லெவலான ஒரு வரவேற்பு கிடைக்குது. இதுதான் உண்மையான வெற்றி, சரியா? அண்ட் அடுத்தது பிரதீப் அண்ணா அவர்கள் சொன்னது, ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முதல் சொல்லியிருந்தாங்க ஏதோ ஒரு இன்டர்வியூல, விஜய் டிவி வந்து பிரதீப் அண்ணா அவர்களை அழைத்திருக்கார்கள். எப்ப அப்படின்னா தீபாவளியில மூணு பேர் வயல்கார்டு என்ட்ரியா வர்றாங்க அப்படின்னு இருந்துச்சுல்ல, அப்ப கண்டிப்பா பிரதீப் நீங்க வாங்க, உங்க மேல குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர்கள் அழைத்திருக்கார்கள். But Pradeep Anna is a game gamer, சரிங்களா? எனக்கு பிரதீப் அண்ணா இப்போ என் நான் வந்து பிக் பாஸ்ல ஒரு கொண்டஸ்டனை சப்போர்ட் பண்றேன்னா அது எப்படியாவது எனக்குள்ள கனெக்ட் ஆயிரும். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டே சொல்லி அடிப்போம், அதான் என்னோட ஸ்டைலு. நான் சொன்ன அத்தனை பேருமே வின் பண்ணியிருக்காங்க. நான் ரிவ்யூ பண்ண சீசன் ஃபோர் தெலுங்கா இருக்கட்டும், சீசன் ஃபைவ் தமிழா இருக்கட்டும், பிபி அல்டிமேட்டா இருக்கட்டும், பிபி சிக்ஸ் தமிழா இருக்கட்டும், பிபி செவன் தமிழா இருக்கட்டும், உண்மையான வின்னர் பிரதீப் தான். இவங்க தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னு நான் வந்து ஃபர்ஸ்ட் டே சொல்லியிருப்பேன், <laughs> சரியா? செக் பண்ணி பார்க்கலாம் டனிஸ்டாக்கோட கம்யூனிட்டியை அக்டோபர் ஒன்று நான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கக்கூட அது நமக்கு கனெக்ட் ஆகும். அதில் நிறைய விடயம், Pradeep is a gamer and I T அவர் படிச்சிருக்காரு, நானும் அப்படித்தான். ஸோ அப்படி இருக்கக்குள்ளே அந்த நான் நான் இருந்தால் அங்கே என்ன பண்ணுவேனோ அதை வந்து அவர் பண்ணார். ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிரதீப் அவர்கள் வந்து விஜய் டிவியோட அழைப்பை வந்து அவர் வந்து இல்லை நான் வரல அப்படின்னு சொல்லிட்டார். காரணம் என்ன அப்படின்னா அந்த கேமோட சுவாரஸ்யம் போயிடும். ஏன்னா நான் வெளியில வந்து வந்து பார்த்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு தெரிஞ்சிட்டு நான் குற்றமற்றவர் என்றதை மக்கள் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இதுதான் எனக்கு மிகப்பெரிய வெற்றின்னு அவர் சொன்னார்ப்பாங்க. அங்கே நிற்கிறாரு அவருடைய கெத்து சிங்கம் வேற மாதிரி. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, ஸோ இதுவே வந்து கமல்ஹாசன் அவர்கள் எவ்வளவு தூரம் நியாயம் இல்லாமல் பண்ணியிருக்காரு, அவருடைய ஈகோவா இல்லை மாயாவுக்கான ஃபேவரிசமா, அதனால அவர் எடுத்த அந்த தவறான முடிவு. பொதுவாக ஒரு ஷோக்கு வந்து ஒருத்தரை வந்து கோஸ்டாவோ நடுவராகவோ போடுறாங்க, அது நூற்றி முப்பத்தெட்டு கோடி சம்பளத்தில் போடுறாங்கன்னா நீங்க உங்களோட ஈகோ அதெல்லாம் விட்டு போட்டு தான் நீங்க அந்த ஷோவுக்கு நடுவராக வரணுமே தவிர நான் இது நான் இவ்வளவு படம் பண்ணியிருக்கேன், நான் இவ்வளவு சம்பளம் காசு வாங்குறேன் அப்படின்ற எதுவுமே இருக்கக்கூடாது. பிக் பாஸுக்குள்ள போய்க்குள்ள அவங்க போட்டியாளராக போறாங்க, நீங்க கோஸ்டா போறீங்க, அவ்வளவுதான். ரெண்டு பேருமே ஒண்ணுதான், சரியா? இப்ப ஸ்கூல்ல வந்து மாணவர்கள் இன்ஜினியர் ஸ்டூடெண்ட் ஒன்று தான், டாக்டரோட ஸ்டூடெண்ட் டாக்டரோட மகனும் ஒன்று தான், ஏழை விவசாயியோட மகனும் ஒன்று தான். அதே மாதிரி தான் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நடத்துகிற கோஸ்டும் ஒன்று தான், உள்ளுக்குள்ள இருக்க கொண்ட போட்டியாளர்களும் ஒன்று தான். இந்த ரெண்டு பேருமே யாருக்கு உண்மையா இருக்கணும்னா மக்களுக்கு உண்மையா இருக்கணும். பட் இது வந்து கமல்ஹாசன் அவர்கள் வந்து எடுத்த தவறான முடிவால இந்த பிக் பாஸ் சீசன் செவனே வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வியில தான் முடிஞ்சுது, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிரதீப் அவர்கள் ரெண்டு நாட்களுக்கு முதல் அந்த சொன்ன இன்டர்வியூல பல உண்மைகள் வெளியில வந்திருக்கு. பிரதீப் அவர்களுக்கு கிடைச்ச வெற்றி எவ்வளவு தூரம் பிரதீப் அவர்கள் ஈவன் பிரதீப்புக்கு தெரியும், திரும்பி போயிருந்தா அவர் தான் டைட்டில் வின் பண்ணியிருப்பாரு, ஐம்பது லட்சம் வந்திருக்கும்னு. ஆனால் அந்த கேமோட சுவாரஸ்யம் போயிடும் அப்படின்ற ஒரு பாயிண்ட். அது எல்லாத்தையும் விட மக்களை மக்களுக்கு நான் யாருன்னு தெரியுதுல்ல, அது போதும்னு நின்னார்ல, அங்க நிற்கிறாரு. இதுதான் ரியல் ஹீரோசம் அப்படின்றது. ஆல்வேஸ் பிரதீப் ஆண்டனி கெத்துமா, சரிங்களா? வெரி தெனம். ஸோ இது வந்து எவ்வளவு தூரம் உண்மைகள் வெளியில வருது அப்படின்ற தொடர்பான அப்டேட். அடுத்தது வந்து மணி மாஸ்டர் அவர்கள் சொன்ன விடயம். பொதுவாக வந்து இப்போ மணி அவர்கள், ரவீனா அவர்கள், ஸோ அவங்கள பிரிக்கிறதுக்கு இடையில மூணாவது நபர்கள் வேலை செய்கிறாங்க சில கூட்டங்கள். ஸோ இப்போ நான் ஆரம்பத்திலே என்ன நான் சொல்லி கொண்டிருக்கேன், கண்டிப்பாக அவங்களுக்கு இடையில எந்த பகையும் இல்லை, கண்டிப்பாக நேரம் வரைக்குள்ள எல்லா நல்ல செய்திகளும் வரும் அப்படின்னு. இன்னைக்கு கூட ரவீனா அவர்களுடைய ஃபேன் பேஜ் வந்து மணி அவர்கள் அண்ட் ரவீனா அவர்களை வரைந்த ஒரு படத்தை வந்து போட்டிருந்தாங்க. அதை மணி மாஸ்டர் அவர்கள் ஷேர் பண்ணி thank you அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ சில விடயங்களை காலமே வந்து ப பதில் சொல்லுது, சரிங்களா? அவங்க நண்பர்களாக தான் நண்பர்களாக இருக்காங்க, வெல்விஷஸாக இருக்காங்க, ஒருத்தருடைய வளர்ச்சியை இன்னொருத்தர் பாராட்டுறாங்க, ரசிக்கிறாங்க. அவங்களுக்கு இடையில எந்த பகையுமே இல்லை, அவங்களுடைய ஃபேன்ஸுக்கும் அப்படிதான், சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.